தேனியில் கறிக்கடை முன்பாக சடலத்தை வீசியவர் கைதான நிலையில் அவர் போலீசாரிடம் அதிர்ச்சிகர தகவல்களை தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் பழனிசெட்டிப்பட்டி பகுதியில் உள்ள மயானத்தில் குமார் என்பவர் வேலை பார்த்து வருகிறார். இவர் அடிக்கடி பழனிசெட்டிப்பட்டியில் உள்ள மணியரசனின் கறிக்கடைக்கு சென்று ஆட்டு இறைச்சி வாங்கி வருவது வழக்கம். குமார் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் என கூறப்படுகிறது. இதனால் குமார் மீது கரிசனம் கொண்ட மணியரசன் பல நேரங்களில் ஆட்டு இறைச்சியை அவருக்கு இலவசமாக கொடுத்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வழக்கம் போல கடைக்கு சென்ற குமார் இலவசமாக கறி கேட்டுள்ளார். இதற்கு மணியரசன் இன்று வியாபாரம் சூடுபிடிக்கிறது, மற்ற வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்துவிட்டு மீதம் இருந்தால் பார்க்கலாம், அதுவரை ஓரமாக இரு என கூறியதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த குமார் கோபத்துடன் அங்கிருந்து கிளம்பினார். பின்னர் சிறிது நேரம் கழித்து சாலையில் தோளில் சிவப்பு துணியால் சுற்றப்பட்டது போல ஒன்றை தூக்கி வந்தார். கறிக்கடை வாடிக்கையாளர்கள் குமாரை உன்னிப்பாக கவனித்து திடீரென தலைதெறிக்க ஓடினர். சில நாட்களுக்கு முன்பு உயிரிழந்து சுடுகாட்டில் புதைக்கப்பட்ட பெண்ணின் உடலை தோண்டி எடுத்த குமார் அதனை புடவையால் சுற்றி தூக்கி வந்து மணியரசனின் கறிக்கடை வாசலில் போட்டார்.
ஏய் வாயான்ட்டு.
ஓசியில் கறிதர மாட்டேன் என்கிறாயா? இனிமேல் உன் கடையில் எப்படி வியாபாரம் ஆகும் என பார்க்கிறேன் என கூறிவிட்டு அங்கிருந்து தப்பினார். இதனால் அப்பகுதியினர் தலை அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்ததைத் தொடர்ந்து பழனிசெட்டிப்பட்டி போலீசார் அமரர் ஊர்தியை வரச் செய்து சடலத்தை அதில் ஏற்றி அனுப்பினர். இதுகுறித்து தப்பியோடிய சுடுகாட்டு ஊழியர் குமாரை கைது செய்து விசாரித்த போது ஓசையில் தராததால் இப்படி செய்ததாகவும் இனிமேல் தன் பேச்சை கேட்கவில்லை என்றால் இதையே தொடர்வேன் என்றும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.